யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு செப்பலை பற்றின ஒரு பதிவு தாங்க. இந்த பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஆடா பெரிய கம்பெனி. இந்த ஆடா கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரைஸ் அது வந்து எடுத்துட்டேன். அவனுங்க ஏன்னா கொஞ்சம் லைட்டாக போட்டானுங்க. 610 ரூபாங்க இது. போன வருஷம் வந்து இதே ஊஃபர் வந்து இன்னொரு என்னோடய பையனுக்கு எடுத்தப்போ 500 ரூபா இருந்தது. இப்போது இந்த வருஷம் 110 ரூபா எக்ஸ்ட்ரா ஏறிடுது. ஆனால் இது நல்லா லைஃப் வருது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதை பார்த்தீங்களா, இது நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி வந்து பிளாக் செப்பல் காலில் போடவே கூடாதுன்றேன். என் பிள்ளைய வந்து பிளாக் தான் வேணும் அடம் பண்ணதால் அது ஒருத்தனுக்கு வாங்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அது அவனுங்களுக்கே தெரியாமல் பிளாக் வேணான்ட்டு மெரூனை வாங்கினேன். மெரூன் வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் பாட்டம் கீழே மேலே மெரூனு. இது நல்லா ஒரு வேலைப்பாடோட சூப்பராக இருக்குது இந்த செப்பல். பார்த்திங்களா, இது வந்து ப்ரோஸ் கம்பெனி. இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அதை விட அது 610னா இது வந்து 670. 680 ரூபா. அதை விட 70 ரூபா எக்ஸ்ட்ரா இந்த இது ப்ரோஸ் கம்பெனி. ஆனால் பார்க்க அந்த ஆடை விட இது நல்லா தான் இருக்குது. ஆனால் லைஃபு எப்படின்னு அவனுக்கு போடும்போது தான் தெரியும். ஒரு நல்லா ஒரு பார்க்குறது இந்த ஊஃபர் நல்லாயிருக்கு. இதேமாதிரி என்னோடய 2 பிள்ளைகளுக்கும் வாங்கினேன். இங்கே பாருங்கள், நம்பர் வந்து 10. ஆனால் இது வந்து ஒரு மெரூன் கலரு, ஒரு பார்க்குறதுக்கு ராயல் மெரூன் மாதிரி நல்லாயிருக்கு. செப்பல் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஆடா கம்பெனி வந்து இது வந்து 8ஆம் நம்பர். இதில் வந்து நம்பர் வந்து அவ்வளோ போட மாட்றாங்க. ஆனால் இது 8ஆம் நம்பர்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர்லாம் இருந்துச்சு. இது ஆடா 8னா இந்த ப்ரோஸில் வந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இப்போ 10 இன்ச்சுக்கு தான் இது கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா அவனுக்கு 8ஆம் நம்பர் வாங்கும்போது இந்த உள்ளே இங்கே தான் இருந்துச்சு அவனோட கால். 10 வாங்கும்போது அது கரெக்டாக அந்த குழிக்குள்ளே கரெக்டாக உட்காருது. இதாச்சுங்களா, இந்த ரப்பர் செருப்பு தான். இது எல்லாமே ரப்பர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இது எனக்கு ஒரு ரப்பர் செப்பல் பார்க்க ஒரு அழகாக இருந்துச்சு, கிளாரிட்டியாக நல்லா ஒரு மெத்து மெத்துன்னு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு 249 ரூபா. இந்த ரப்பர் செப்பல் ஏன்னா பார்க்க நல்லா சொல்லிட்டு நான் தான் பிளாக் போட மாட்டேன். அதால் ஒரு சாண்டல் அதே ரேட்டு தான், சேம் ரேட்டு தான், 249.
இதாங்க இது ஒவ்வொரு ஊரில் எப்படியோ. இது ஒரு பெரிய கடை சென்னையில் வாங்கினது. அதேமாதிரி இன்னொரு செப்பல் வாங்கணும் பாருங்கள். இது வந்து 198 ரூபா தான் இந்த செப்பல். ஆனால் இதில் நல்ல லைஃப் வரும். இந்த செப்பலுக்குள்ள லைஃப் வரதை பொறுத்தல எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஏதோ கம்பெனி தான், எல்லாமே நல்லா தான் இருக்குது. 198 ரூபா. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த செப்பல் எல்லாமே இது ஒரு பாவகிரகத்தோட ஒரு பொருள். எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ரப்பராக இருக்குது. இந்த ரப்பர் செப்பல் நம்ம அவ்வளோவா நம்ம போடுறத நம்ம அவாய்ட் பண்ணின்றது தான் இப்போ என்னோடய கருத்து. ஏன் இப்போ நான் ஏன் வாங்கினேன், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு நான் ஏன் வாங்கினேன்னா, சும்மா அதாவது போன ஒரு கிளாரிட்டியாக இருக்குது. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போனால் போட்டு டக்குன்னு வந்து நம்ம கைட்டி எடுத்துடலாம். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ப்ராப்ளம் வருது. ஏன்னா இந்த செப்பலாம் இன்னொரு சதை வாங்கி அதை போட்டிருக்கேன். இதில் என்னென்னா அந்த உண்மையில் மெடிக்கல் இது போட்டிருக்கோம் பாருங்கள், ப்ளஸ் போட்டது அந்த அந்த மாதிரி ஒரு செப்பல் வந்து ஓரளவுக்கு அது நல்லா தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட், பாடியில் ஹீட்டு கொடுக்கு, கால் எரிச்சல் வருது. நல்ல ஒரு காலுக்கு நல்லா இல்லை, நல்லதும் இல்லை. இந்த ரப்பரோட நமக்கு பல வியாதியை நம்ம உண்டு பண்ணுங்க. சும்மா இது பேருக்காக நம்ம ஒரு செப்பல் ஒரு அழகுக்காக ஒரு ஷோவிங் மட்டும் ஒன்றா போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கோசம். நம்ம இதுவே வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது நிறைய உடம்புல நிறைய பிரச்சனைகள் நம்ம வர கூடும். இப்போ என்னோடய பிள்ளைங்களுக்கும் அதே தான். இவனுங்க இந்த வயசு பசங்கன்றதால இவனுங்க சொன்னால் கேட்க மாட்டானுங்க, அடங்க மாட்டானுங்க. இருந்தாலும் இப்போ வாங்கிட்டேன் அவனுங்களுக்கு. இதில் என்னென்னா இவனுங்களுக்கு வந்து ரெகுலராக தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இது வந்து ஃபேஷனாக அவங்க எங்கன்னா போட்டுட்டு போயிட்டு வந்து கழட்டிக்கிட்டோம். ஆனால் இவனுங்க ரெகுலராக நம்ம போடணுன்னா தோல் செருப்பு தாங்க போடணும். உண்மையிலே ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது, எந்த ஒரு கிரக பாதிப்பு இருக்காது, கிரகம் பாதிப்பு இருக்காதுன்னா தோல் செருப்பு தான் எல்லாருமே லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா தோல் செருப்பு தான் போடணும். இந்த மாதிரி வந்து லெதர் செப்பல் நம்ம ரப்பர் செப்பல் போடக்கூடாதுங்க. ஆனால் அது முக்கியமான ஒரு விஷயம், பிளாக்கு வந்து யாருமே நம்ம வந்து போடக்கூடாது. ஏன்னா இந்த பிள்ளைங்கள் வந்து அவனுங்க வேலைக்கு போகிறதால என்னை அடம் பண்ணி ஆடா ஓணும் ஆடா ஓணுன்னானுங்க. அது ஆடா கம்பெனினா என்ன ஒன்றும் எனக்கு தெரியல. சரி எப்படியோ வாங்கியாச்சு. சரி இந்த ஃபஸ்ட் டைம் சும்மா போட்டுட்டு சும்மா அவனுங்க கைட்டி கழட்டும். ஆனால் இவங்களுக்கு இது லெதர் செப்பல் தாங்க நாங்கள் வாங்கினோம். அது ஏற்கனவே ஒரு முறை வாங்கி கொடுத்தா அது தண்ணியில் பட்டு சீக்கிரம் பிச்சு கடாச்சிட்டானுங்க. இப்போ அதாவது இந்த செப்பலை பொறுத்தவரையிலும் இந்த ரப்பர் செப்பல் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறதாங்க. ஏன்னா நிறைய அந்த கால் வந்து பார்த்திங்கன்னா லெதர் செப்பலுக்கு அந்த அளவுக்கு நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் அவ்வளோ வராது. இந்த மழை நாளில் வந்து தண்ணியில் நனைஞ்சிட்டா தான் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்கும். அதே நம்ம ஒரு நல்ல காஸ்ட்லியாக வாங்கிட்டோம்னா ஒரு சூப்பராக லைஃப் வரும். மழை நாளில் மட்டும் நம்ம ஏதாவது ஒரு செப்பல் நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த செப்பலால் நமக்கு வந்து கால் பாதத்துக்கு ஆரோக்கியம் இல்லைங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வந்து மழை மழைன்னு தட்டையாக ஆகுது.
அதே லெதர் செப்பலோ இல்லை வேறு அந்த பாஞ்ச் செப்பல், மெடிக்கல் செப்பல்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், அந்த இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஆகலை. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து சைனீஸ் பீஸ் தான் நினைக்கிறேன். இதெல்லாம் நமக்கு வந்து வேஸ்ட்டு தான். இது சும்மா நான் ஏதோ மாடலுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஏதோ வாங்கிட்டேன். ஆனால் ரெகுலராக தொடர்ச்சியாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி ரப்பர் செருப்புங்களை நீங்கள் வாங்காதீங்கன்றது தான் என்னோடய பதிவு. இது வந்து நாங்கள் ஆஸ்ட்ரோலே படித்தது தான். ரப்பர் செருப்பு அவ்வளோவா செப்பல் நம்ம போடக்கூடாதுன்னு. இது என் பிள்ளைங்களும் நான் இதை இந்த டைம் மட்டும் தான் உங்களுக்கு இந்த செப்பல் போடணும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து லெதர் செப்பல் தான் நான் வாங்கி தருவேன், அதை தான் நீங்கள் போடணும்னு நான் அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா இந்த வாட்டி தீபாவளிக்காக அவங்களுக்கு சும்மா ஒரு அவங்க ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்சிங்காக சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்கி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த பிளாக் செப்பல் அவாய்ட் பண்ணின்னு சொல்லிட்டேன் தெளிவாக. பாதத்தில் எக்காரணத்தை கொண்டு யாருமே பிளாக் செப்பல் போடவே கூடாதுங்க, அதை மறக்காதீங்க. ஏன்னா பிளாக் செப்பல் பண வரவை தடுக்கும், பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து தடைப்படும். அது ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் அந்த பண வரவு தடுக்கும், எல்லா விஷயத்துலையும் தடைப்படும் பிளாக்கு. ஏன்னா இது வந்து ஏன் அவன் அடம் பிடிச்சி நான் வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் எனக்கு இந்த ஆஸ்ட்ரோவை பற்றி தெரியாததால் என் சின்ன பையனுக்கு அவன் வாங்கிக்கிட்டான். அந்த அவனுக்கு வாங்கி கொடுத்தாலும் எனக்கு இது மாதிரி தான் நீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெரிய பையன் அடம் பண்ணி என்னை வாங்க வச்சான். சரி, அதான் இந்த டைம் மட்டும் அவனுக்கு பிடிவாதத்துக்காக இதை வாங்கி கொடுத்தாச்சு பிளாக்கு. இது நெக்ஸ்ட் டைம் இனிமேல் இந்த பிளாக்கில் வாங்கி தர மாட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன். அதேமாரி இந்த லெதர் செப்பல் இதோட ஏற கட்டிடணும். இந்த வருஷத்தோட இது லாஸ்ட்டு போடுறீங்களா போடுங்க, நான் லெதர் செப்பல் அடுத்தது வாங்கி தரேன், அதை ரெகுலராக யூஸ் பண்ணிங்க. இது வந்து சும்மா ஒரு ஃபார்மலுக்கு எங்கன்னா ஒரு விசேஷங்களுக்கு போகும்போது போட்டு நீங்கள் கழட்டிடணும்னு சொல்லிவிட்டு அவங்க கண்டிஷன் பண்ணியிருக்கேன். என்ன தமிழ் மக்களே, புரிஞ்சதுங்களா? அது பாய்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த லப்பர் செப்பல் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்சால் லெதர் செப்பல் வாங்குங்க. அப்படின்னா இந்த மெடிக்கல் செப்பல் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்ம காலுக்கு ஆரோக்கியம். கால் வந்து ரோடு ரோலர் மாதிரி ஒரு மழமழப்பாக ஆகுது. இந்த செப்பல் போடும்போது கால் வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு நல்ல பிடிப்பு தன்மை இல்லாமல் ஒரு வழவழப்பு தன்மை தான் நமக்கு கொடுக்குது. அதனால் இது ஆரோக்கியம் இல்லை இந்த செப்பல். என்னடா இப்படி சொல்லிட்டு ஒருத்தன் செப்பல் வாங்க பார்க்காதீங்க. இல்லை, நான் வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஜதையாச்சும் நான் செப்பல் வாங்கிடுவேன். ஏன்னா எங்கே போனாலும் செப்பல் திருடுறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. கோவிலில் போனாலும் இல்லை எங்கேனா போனாலும் செப்பல் காணாமல் போயிட்டு தான் இருக்குது. அப்போ திடீர்னு போய் செப்பல் வாங்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக நான் வருடத்துக்கு ஒரு 5 செப்பலாச்சும் நான் வாங்கிடுவேன்.
இதுதாங்க. இதை கொஞ்சம் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்க. தயவுசெய்து லப்பர் செப்பல் அவாய்ட் பண்ணிடுங்க. லெதர் செப்பல் வாங்குங்க. அப்படியே லப்பர் செப்பல் நீங்கள் செப்பல் வாங்கினாலும் அதை வந்து நீங்கள் சும்மா ஒரு ஷோவுக்காக மட்டும் வச்சுக்கங்க. அதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்காதீங்க என்று தான் இந்த பதிவு. உடல் ஆரோக்கியம் இல்லைங்க. நிறைய உடலில் ஒரு பல மாற்றங்களை, பிரச்சனைகள், அந்த கால் பாதம் தான் நமக்கு மெயின் முக்கியம். அந்த பாதங்களே வந்து நமக்கு வந்து பிரச்சனை நம்ம கொடுத்துச்சுன்னா அந்த அக்குப்ரெஷர்ன்றது எந்த ஒரு உணர்வு இல்லாமல் உணர்வு சீக்கிரமாக அழிஞ்சு போயிடுங்க இந்த செப்பலுங்களை போடுறதால. அதை பார்த்துங்க. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்க, ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டே இருக்கிறவங்களாம் இந்த செப்பல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.